பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவருடைய சமாதானமும் சந்தோஷமும் உங்கள் இருதயங்களை ஆளக்கடவது. இன்றைக்கு கர்த்தராகிய தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் சங்கீதம் 37வது அதிகாரம் 5வது வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரில் நம்பிக்கையாயிருங்கள். ஏனென்றால் முழங்கால் வீரர் மூர் என்னும் மாமனிதர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். தெருவிலாகட்டும், நாட்டிலாகட்டும், கிராமத்திலாகட்டும் எந்த ஒரு பிரச்சனையானாலும் முதலாவது செய்தியை அந்த மனிதர் மூருக்குத்தான் அனுப்புவார்கள். ஏனென்றால் அவர் மிகப்பெரிய பராக்கிரமசாலியோ யுத்தத்தில் வல்லவரோ கிடையாது. ஆனால் அவர் ஜெபத்தில் வல்லவர். அவர் ஜெபித்தால் எப்படிப்பட்ட காரியமும் அது வெற்றியில் சென்று முடியும் என்று அந்த ஊர் மக்கள் நம்பியிருந்தார்கள். ஒரு முறை விமானப்படையில் இராணுவ விமான ஓட்டியாக இருந்த ஒருவர் இரண்டாம் உலக யுத்தத்தின் போது மாட்டிக்கொண்டார். உடனே அவரது உறவினர்கள் எல்லாரும் முழங்கால் வீரர் மூருக்கு செய்தியை சொல்லி அனுப்பினார்கள். அவர் உடனே தன்னுடைய உறவினர்களிடம், நீங்கள் முழங்கால் படியிட்டு உபவாசத்தோடு கூட ஆண்டவரிடத்தில் ஜெபியுங்கள் என்று மீண்டும் அவர்களுக்கு பதில் அனுப்பினார். அதோடு மட்டுமல்ல, மூரும் தொடர்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தார். என்ன ஆச்சரியம், 2 வாரங்களுக்கு பிறகு அந்த இராணுவ படையிலிருந்து செய்தி வந்தது. அந்த விமானப்படையிலிருந்த இராணுவ விமான ஓட்டி பாதுகாக்கப்பட்டு அவர் தன்னுடைய கடினமான அந்த காலத்தை தாண்டி சுகமாக இருப்பதாக செய்தி வந்து சேர்ந்தது. இப்படி எந்த செய்தியானாலும் மூரிடம் அனுப்பப்பட்டது. ஒரு முறை வீதியில் ஒரு தாய் கண்ணீருடன் ஓடி வந்து கலக்கத்துடன் மூரினுடைய வீட்டு கதவை தட்டினார். என் மகன் ஜோ குடித்துவிட்டு மிகவும் கொடுமைக்காரனாக நடந்து கொள்ளுகிறான், அவனை எப்படியாவது மாற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த தாய் கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டார். உடனே மூர் அந்த தாயினுடைய கண்ணீரை கண்டு, அம்மா நீங்க ஜெபியுங்கள் என்று சொல்லி தானும் ஜெபிக்க ஆரம்பித்தார். நடந்த ஆச்சரியம் என்ன தெரியுமா? 2 வாரங்களில் ஜோ தன்னுடைய குடியை விட்டு திருந்தி ஆண்டவருடைய ஆலயத்தில் வந்து அமர்ந்திருந்தான். அது மாத்திரமல்ல, பகிரங்கமாக எல்லோரிடத்திலும் தன்னுடைய சாட்சியை பகிர்ந்து கொண்டான். மூர் என்னும் மனிதர் மிகச்சிறிய, நம்மை போல எளிமையான ஒரு மனிதர்தான். ஆனாலும் ஆண்டவரை நம்பியிருந்தார். அன்பார்ந்தவர்களே, இந்த உலக வாழ்க்கையில் ஒருவரில் ஒருவர் நாம் சார்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்கிறது. ஒருவரை ஒருவர் நம்பியே ஆக வேண்டிய சூழ்நிலையில் நாம் கடந்து வந்திருக்கிறோம். இயற்கையாகவே நமக்குள் ஒரு நம்பிக்கை உண்டு. குழாயை திருகியதும் தண்ணீர் வரும் என்று நம்புகிறோம். சுவிட்சை போட்டவுடன் விளக்கு எரியும் என்று நம்புகிறோம். திருமண நேரத்தில் வாழ்க்கை துணைவர் நமக்கு உண்மையும் உத்தமமாய் இருப்பார் என்று நம்புகிறோம். ஆனால் நாம் நாசியிலே சுவாசமுள்ள மனிதர்களை நம்புவதை விட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பினால் அது நமக்கு மிகவும் விலையுயர்ந்த உத்தமமாய் இருக்கும். ஏனென்றால் வேதம் இப்படி சொல்லுகிறது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்ளுவீர் என்று வேதம் சொல்லுகிறது. ஜெபிக்கலாமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரைக்கும் நாங்கள் யார் யாரையும் நம்பி இருந்திருக்கலாம், எவை எவைகளையோ நம்பி இருந்திருக்கலாம். நிலையற்ற ஐஸ்வர்யங்கள் ஆண்டவரே, இந்த மாயமான பணங்களை நாங்கள் நம்பி இருந்திருக்கலாம். ஆனால் இப்போதும் உம்மை நம்புகிறோம். என்னுடைய காரியத்தை உம்மிடத்தில் நாங்கள் வைக்கிறோம். என்னுடைய காரியங்களெல்லாம் வாய்க்க செய்யுங்க. உம்மையே நம்பி இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.